எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே அத்தியாயம் பதிமூன்று. யாழினி கல்லூரிக்கு கிளம்பி கீழே வந்து டைனிங் டேபிளில் அமர அவளது பெற்றோர்கள் அவளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தனர். வசு, நம்ம யாழினி அது என்று விழி விரித்து வசுவின் காதருகில் சென்று ரத்தினம் கேட்க அதிர்ச்சியில் வாயை பிளந்தபடி அமர்ந்திருந்தாள் வசு. காலை உணவை சாப்பிட்டு விட்டு கிச்சனுக்கு சென்று தனது தட்டை கழுவி வைத்தவள் பை டாட், பை மாம் என்று தனது காரில் ஏறி கிளம்பி இருந்தாள். கல்லூரியில் தனது கிளாஸிற்குள் சென்ற சிவா முழித்த முதல் முகமே யாழினிதான். இதுவரைக்கும் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வலம் வந்தவள் இன்று அழகான சுடிதாரில் வந்திருந்தாள். துப்பட்டாவை இரு பக்கமும் படிப்படியாக எடுத்து பின்னடித்திருந்தாள். சிவாவை ஒரு நிமிடம் உறைந்துதான் போனான். ஒரு புருவத்தை மட்டும் தூக்கி அவளை பார்த்தவன் பெரிதாக கண்டுகொள்ளாதபடி தனது இடத்திற்கு சென்று அமர்ந்து விட்டான். யாழினி நேராக சென்று சிவாவின் அருகில் அமர்ந்தவள் சிவா என்று அழைக்க சிவா திரும்பி அவளை பார்த்து என்ன என்று கேட்டான். அவனது கோபமற்ற பார்வையின் வீச்சை முதல் முறை தன் கண்களால் பார்த்தவளால் அவனிடம் சகஜமாக பேச முடியாமல் தடுமாறினாள். சிவா, அது அது வந்து நான் உங்களை என்று உளர ஆரம்பிக்க இரு என்று கையை நீட்டி தடுத்தவன், அதாவது மேடம் எப்போ என்ன சொல்ல வரீங்க? இந்த மாதிரி சுடிதார் போட்டுட்டு வந்தா நான் மாறிடுவேன்னு நினைச்சியா? இல்ல நீ மாறிட்டேன்னு நான் நினைக்கணுமா? சில்றத்தனமா கனவு காணாம நடைய கட்ட போ என கடுக்கடுக்க யாழினி அவனிடம், நான் அப்படி சொல்ல வரல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வர சண்டே. ஏய் போடிங்க இருந்து முதல்ல, காலையில கடுப்பை கிளப்பிக்கிட்டு மூஞ்ச பார்க்கவே எரிச்சல் கலப்புது என்று பல்லை கடித்து கொண்டு சொல்ல யாழினியால் எதுவும் சொல்ல முடியாமல் கண்களில் நீர் ததும்ப வெளியே சென்றாள். ஆடல் கபிலன் என அங்கிருந்த அனைவருமே நடப்பதை பார்த்து கொண்டு இருந்தனர். டேய், ரொம்ப ஓவரா போறடா, பாவண்டாவ ஏழு மாசமா உன் பின்னாடி தானே சுத்துறான், என்னடா அதுல பொய் இருக்க போகுது, அவகிட்ட எவ்ளோ மாற்றத்தை பாரு என்று ஆடல் சொல்ல சிவா உடனே, பாத்தியா மாற்றம்னு சொல்ற, இத சொல்ல வைக்கணும்னு தான் அது இங்க வந்து சீனை போட்டுட்டு போகுது, பணத்திமிரு ஜாஸ்தி அவளுக்கு. எப்பா சாமி டேய், எனக்கு ஒண்ணு அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரிலடா. அன்னைக்கு அவ ஃப்ரெண்ட்ஸ் பேசினப்ப கூட இவ கண்ணு ஒன்ன மட்டும் தான் பாத்துட்டு இருந்துச்சு, அவ கண்ணுல அவ்ளோ லவ். போதும் மூடுங்க, நீங்கெல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸா இல்ல அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸா? வரிஞ்சு கட்டிட்டு வரது அவளுக்கு என எரிந்து விழவும் மற்றவர்கள் வாயை மூடிக்கொண்டனர். அதற்கு மேல் எதுவும் அவனிடம் யாரும் இதை பற்றி பேசவில்லை. எப்போதும் போல கிளாஸ் நடந்து முடிந்ததும் பிரேக்கில் சிவாவிடம் ஆடல் சென்று, டேய் வாடா என கையை பிடித்து இழுக்க, எங்கடி எருமா கையை விடு என்று கடுப்படித்தான். என்ன சார் நேத்து பேசினது மறந்து போச்சா? மரியாதையா வந்து எனக்கு சமோசா பஜ்ஜுன்னு வாங்கி கொடு, பெட்ல நான் தான் ஜெயிச்சேன் என விழி விரித்து அவனை மிரட்ட, சரி சரி வாங்கி தரேன் வா என்று சலித்து கொண்டு அழைத்து சென்று வாங்கி கொடுக்க கபிலனும் ஆடலும் போட்டி போட்டுக் கொண்டு தின்றார்கள். அடுத்த கிளாஸ் விக்ரமன் சார் தான், சீக்கிரம் வாங்க, லேட்டா போனா மனுஷன் வெளியில நிக்க வச்சிருவாரு என்றபடி ஓடினார்கள். விக்ரமன் கிளாஸ் எடுக்கும்போது ஆடல் எவ்வித சேட்டையும் செய்யாமல் ஒழுங்காக இருந்தாள். விக்ரமனும் அதை கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். அவனும் ஆடலை எழுப்பி எந்தவித கேள்வியும் கேட்காமல் கிளாஸை முடித்த பின் தனது இருக்கையில் அமர்ந்ததும், சார் எக்ஸ்கியூஸ் மீ என்று பியூன் உள்ளே வந்து விக்ரமனிடம், சார் சர்க்குலர் வந்திருக்கு என்று பேப்பரை நீட்டவும் வாங்கி படித்த Vikraman, students this month last college cultural வச்சிருக்காங்க, போட்டியில கலந்துக்கிறவங்க பேர் கொடுங்க என்றவன் அடுத்த கிளாஸிற்கு சென்று விட்டான். அடுத்த நிமிடம் அனைவரும் ஒன்று சேர்ந்தவர்கள் யார் யார் என்ன என்ன செய்யப் போகிறார்கள் என பேசிக் கொண்டிருந்தனர். ஆடலுக்கும் சிவாவிற்கும் நன்றாக பாடும் திறமை இருந்தது. ஆடல் பாட சிவா பாடிக்கொண்டே கிட்டார் வாசிப்பான். ஸ்கூல் படிக்கும் பொழுதிலிருந்து இவர்கள் இருவரும் தான் போட்டியில் கலந்து கொண்டு பாடி வெற்றி பெறுவார்கள். இருவரும் பாட்டுப் போட்டியில் பேர் கொடுத்து சேர்ந்து இருந்தனர். கல்லூரி நேரம் முடித்து ஸ்பெஷல் கிளாஸிற்காக ஆடல், கபிலன் மற்ற பசங்களும் அமர்ந்திருக்க, வெளியே அமர்ந்தால் யாழினியால் பிரச்சனை வரும் என்ற காரணத்தால் சிவாவும் கிளாஸில் சேர்ந்து கொண்டான். விக்ரமன் வந்து கிளாஸ் எடுத்து முடிந்ததும் ஆடல் அருகில் செல்ல, மனுஷன் நம்ம கிட்டதான் வரான், ஒருவேளை நம்ம சொன்ன பொய்ய கண்டுபிடிச்சிருப்பானோ என்று உண்மையான பயத்துடன் அமர்ந்திருக்க, விக்ரமன் நேராக ஆடல் பக்கத்தில் அமர்ந்திருந்த சிவாவின் அருகில் சென்றான். சிவாவிடம் சென்றவன் தன் பாக்கெட்டில் இருந்து எடுத்த இரண்டாயிரம் நோட்டுகளை எடுத்து பத்தாயிரம் ரூபாயை எண்ணி சிவாவின் கையில் திணித்தவன், சிவா உனக்கும் ஆடலுக்கும் போய் செமஸ்டர் ஃபீஸ் கட்டிக்கோ என்றதும் சிவா பதறி விட்டான். சார் வேண்டாம் சார், கோச்சுக்காதீங்க, எனக்கு இப்ப பணம் தேவையில்ல, நான் செமஸ்டர் ஃபீஸ் கட்டிட்டேன், எனக்கு ஏதாவது உதவினா கண்டிப்பா உங்ககிட்ட தான் சார் கேட்பேன் என்றான். சரி அப்ப ஆடலுக்கு போய் ஃபீஸ் கட்டு என்றதும் ஆடலுக்கு விழி பிதுங்கியது. பதறியவளும், சார் நானும் கட்டிட்டேன், எனக்கும் வேணாம், சாரி சார். சரிம்மா, உன் பாட்டிக்கு மருந்து மாத்திரை எதுவும் வாங்க யூஸ் ஆகும், வச்சுக்கோ. பாட்டியா? எந்த பாட்டி சார் என்று மறதியில் உளற சிவா சட்டென்று அவளின் கையை கிள்ளிவிட, ஆ ஆமா சார், பாட்டி பாட்டி, என் பாட்டிக்கு உடம்பு முடியல <laughs> என அசடு வழிந்தாள். ம் அதுக்குதான் இந்தாம்மா இந்த ரெண்டாயிரம் ரூபாயை வச்சுக்கோ, போய் வைத்தியம் பாரு, வேற உதவினாலும் கேளு என்று சொல்லவும் கபிலனால் சிரிப்பை அடக்க முடியாமல் கீழே குனிந்து புத்தகத்தை பார்த்தபடி சிரித்துக் கொண்டு இருந்தான். ஆடல், சார் எங்க பாட்டிக்கு உடம்பு முடியலதான், நான் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் வந்துட்டேன், இப்ப ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, வேற எதுவும் உதவினா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், சாரி சார் என பணிவுடன் சொல்ல, சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த வயசுல எவ்ளோ கஷ்டப்படுறீங்களேன்னு கொஞ்சம் வருத்தம், என்னால முடிஞ்ச உதவிய பண்ணலான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல, எப்ப எந்த உதவி வேணும்னாலும் கேளுங்க, கண்டிப்பா நான் செய்வேன். சப்ஜெக்ட்ல ஏதோ சந்தேகம் இருந்தாலும் தயங்காம கேளு. பாய் ஸ்டூடெண்ட்ஸ், மண்டே பார்க்கலாம் என்று கிளம்பினான். அனைவரும் கிளம்ப எங்கு ஆடலை சிவா முறைத்தபடி நின்றிருந்தான். கபிலன் சிரித்து விட்டான். டேய் சிவா, இவர் என்னடா கிக்கான வாத்தியாரா இருப்பாருன்னு பார்த்தா இப்படி மக்கான வாத்தியாரா இருக்காரு என்றதும் சிவா ஆடலை கையில் வலிக்கும்படி கிள்ளினான். ஆ லூசு, எதுக்குடா அப்படி கிள்ற? நான் என்ன பண்ண? கையை தடவியபடி கேட்க, நீ என்ன பண்ணியா? நீ ஒரு பொய்ய மறைக்க எவ்ளோ பொய் சொல்ல வேண்டியது இருக்கு பாரு. அந்த மனுஷன் எவ்ளோ பெரிய லெஜண்ட், அவரை போய் ஏமாத்தி இருக்க. அவர் எவ்ளோ நல்ல மனுஷன் பாரு. நாம கஷ்டப்படுறோன்னு நினைச்சு நமக்கு உதவி பண்ண வந்திருக்காரு. நீ செய்யற வேலைக்கு எங்களை வேற கூட்டு சேர்க்கிற. உண்மைலாம் தெரிஞ்சா நாளைக்கு எங்களையும் தவற நினைக்க போறாரு மனுஷன் என தலையில் அடித்துக்கொள்ள, நான் என்ன பண்ணுவேன்? அந்த நேரத்துல எங்க அம்மா யசோதா அடிக்கிற அடி ஞாபகம் வந்துச்சு, அதான் பொய் சொல்லிட்டேன். பாவமாக மூஞ்சை வைத்துக்கொள்ள, சரிடி பொய் சொன்ன சொல்லிட்ட, அத மெயின்டைன் பண்ண தெரியாதா? பாட்டியான கடந்து முழிக்கிற. ஆ, அது மறந்துட்டேன். ம் ம் ஒரு பொய் சொன்னா ஞாபகம் இருக்கும், நீ வாயை திறந்தாலே பொய் என்று சலித்து கொண்டான். போடா, சும்மா சும்மா திட்டிட்டே இருக்க, நான் போறேன் என வெளியே சென்றுவிட சிவாவும் கபிலனும் அவளை பின்தொடர்ந்தனர். டேய் மச்சான், அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னடா என்று சிவா கேட்க, அது காலையில அந்த யாழினிப்புல வந்துச்சுல, நேரா வந்து நம்ம கிளாஸ் ரெஜிஸ்டர்ல என்னமோ தேடி போட்டோ எடுத்துக்கிச்சுடா. எனக்கு என்னமோ உன் நம்பர் எடுத்திருக்குமோன்னு தோணுது கபிலன் சொல்ல சிவா பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. ஓ, பாத்துக்கலாம் வாடா என சொல்லிவிட்டு வீட்டிற்கு கிளம்பி இருந்தனர். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் ஏஎன்யூ பிக்சர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த அத்தியாயம் விரைவில்.